வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா செஞ்சேரிமலை ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 6.5 கிலோமீட்டர் வருங்க. ஜல்லிவெட்டிலேருந்து வர்ற அப்படி இருந்ததுன்னா ஒரு 8.5 கிலோமீட்டர் வருங்க. மொத்தம் வந்து 1 ஏக்கராங்க. இதான் லேண்டுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணிக்கிறாங்க. ஜடமுள்ள கேட் போட்டிருக்காங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தென்னந்தோப்பு தாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குது பூமிங்க. இந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா? பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. செஞ்சேரிமலைலேருந்து 9 கிலோமீட்டருங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து 6.5 கிலோமீட்டருங்க. ஜல்லிவெட்டிலேருந்து 8.5 கிலோமீட்டர். நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறோம் அப்படின்னா அருமையான லேண்டுங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. கட்டோடு முடிகிற இடத்துல காடு ஆரம்பிக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.